Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு வந்து தங்கம் வந்துட்டு புதிய உச்சத்தை எட்டிருச்சுங்க. வெள்ளி வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து வச்சிருச்சுங்க. ரெண்டுமே ஒரே நாளில் புதிய உச்சங்களை வந்து எட்டியிருக்கு. இப்போ தங்கத்தோட ப்ரைஸ் இன்னைக்கு என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 195 ரூபா ஏறி இருக்குங்க. ஒரு கிராமுக்கு 195 ரூபா ஏறி 9295 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் ஒரு கிராமுக்கு இருக்குது. 22 கேரட் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு 195 ரூபா ஏறி இருக்குங்க. ஆல் டைம் ஹைங்க. இது ஏற்கனவே வச்சிருந்த ஆல் டைம் ஹை வந்துட்டு 9290 அப்படிங்கிறத வந்து தாண்டி ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ராவே போயிருச்சு. இது ஃபர்தராக இன்னும் நாட்களில் வந்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க. சரிங்களா? இப்போக்கி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்துட்டு இன்னைக்கு டச் பண்ணி அதுக்கு மேலே போயிருச்சுங்க. அடுத்தது வந்துட்டு சில்வரும் வந்துட்டு இன்னைக்கு 1 ரூபா ஏறி 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சொல்லியிருந்தேன். நம்ம 121 ரூபா 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம சொல்லியிருந்தோம். 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்குங்க. அதனால கோல்டும் சில்வரும் ஆல் டைம் ஹை. ஓகேங்களா? இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் ஜாலியாக இருப்பீங்க. இதை என்ஜாய் பண்ணிக்கிங்க. இப்போ நிறைய வெப்சைட்டில் இன்னும் அப்டேட் ஆகல. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு எல்லா வெப்சைட்லேயும் அப்டேட் ஆகிடும். நகை கடையிலையும் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். காலையில் நம்ம பண்ணியிருந்த மாதிரியே வீடியோ பண்ணியிருந்த மாதிரியே நடந்துருச்சு. நான் 9300 எதிர்பார்த்தேன். ஒரு 5 ரூபா கம்மியாக 9295. ஓகே, ஹாப்பி தான், எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு 9295. ஓகேங்களா? அடுத்து வெள்ளி வந்துட்டு 120 ரூபா. ஒரு கிராம் வெள்ளி கிராம் வந்துட்டு 120 ரூபா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க. வார் இன்னும் வார் பதட்டம் இருக்குது. வார் பதட்டம் வந்துன்னா இன்னும் ஜாஸ்தியாச்சுன்னா மேபி வந்து ஏறும். மார்க்கெட்டில் ஏன் இப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நைட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. மார்க்கெட் திடீர்னு ஏன் ரியாக்ட் ஆகுதுன்னு. மார்க்கெட் அப்படி தான், நம்ம கீழே கீழே இறங்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. மார்க்கெட் வந்து திடீர்னு ஏன் இப்படி ரியாக்ட் ஆகுது, மேலே போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மார்க்கெட் அப்படி தான் ரியாக்ட் ஆகும். ஒன்று இறங்கும்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம்னா ஒரு 2 நாள் கழிச்சு கூட இறங்கலாம். ஏறும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இறங்கும், இறங்கும்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஏறும். மார்க்கெட் வந்து அப்படி தான் ரியாக்ட் ஆகும். ஏன்னா அப்போ தான் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும் அதில் இருக்க ஒரு சிலர்கள் வந்துட்டு. அதனால வந்து மார்க்கெட் வந்து இப்படி தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அவங்க தான் இன்னைக்கு ஜித்து. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.